இருக்கிறேன்னு கேளுங்க, சொல்லட்டும். எப்படிடா சாமி இருப்ப?
காலையில் பட்டினியாக இருப்பேன். காலையில் சாப்பிட்டு மதியம் பட்டினியாக இருப்பேன், நைட்டில் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவேன். வேற
வேறு பொதுவாக எல்லாத்தையுமே சாமிங்கிறத பேசி தான் பேசணும், கோவப்படக்கூடாது.
நான் மற்றவங்கள்ட்ட நீ என்ன பேசுறேன்லாம் கேட்கல, நீ எப்படி விரதம் இருப்பேன்னு தான் கேட்டேன்.
இந்த ஒன்றும் முறை தான்.
உண்மையிலேயே ஐயப்பனுக்கு விரதம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்படி இருந்தால் நீ 3 வருஷத்துக்கு மேல போகணுங்கிற அவசியமே இல்லை. மாலை போட்டு ஒரு காலம் இருந்தாங்க. எனக்கு விவரம் தெரிய சின்ன வயசுல கூட நான் அவங்க அந்த மாதிரி இருக்கெல்லாம் பார்த்துருக்கிறேன். நீ மாலை போட்டு உன் வீட்டில் தானே படுத்து கிடக்க. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டா வீட்டில் இருக்கக்கூடாது தெரியுமா?
எனக்கு வந்து கோயிலை கொடுத்தாங்க.
கோயில் கூட ஊருக்குள்ள தானே இருக்கு. ஊரை விட்டு அரை கிலோமீட்டர் தள்ளி வரணும். ரூம்பு கிணறு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கூரை செட்டு போடணும். ஓலை குடிசை போட்டு அதில் தான் நீங்கள் இருக்கணும். சாணி போட்டு தான் மொழுகணும் படுக்கிற இடத்துல. நீ மூடி இருக்கிறீல்ல துண்டு, அந்த துண்டை விரிச்சு தான் நீ படுக்கணும். உன் துணிமணியை நீ தான் துவைச்சு காய போட்டுக்கிறணும். நீ தான் சோறு பொங்கி சாப்பிடணும். 2 வேளை சோறுல ஒரு வேளை சோறு எப்படி சாப்பிடணும்னு தெரியுமா? உங்களுக்கு மாலை எடுத்து கொடுக்குற குருநாதர் எவராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? பிறங்கைய கெட்டிக்கிட்டு சாப்பிடணும். எப்படி? பிறங்கைய இப்படி கெட்டிக்கிட்டு மண் சோறு கீழே வச்சு சாணி போட்டு மூழ்கி அதுல சோறு வச்சு அதுல வச்சு நீ இப்படி வாயில சாப்பிடணும். ஒரு வேளை சோறு. உங்களுக்கு சொல்லி கொடுக்குற குருநாதரே அதை செய்ய மாட்டேன்னு அப்புறம் நீங்க எப்படி செய்வீங்க? ஆமா, ஐயப்பனுக்கு மாலை ஓட்ட விரதம்னா இப்படிதான் இருக்கணும். அப்படி இருந்து போ, 3 வருஷத்துக்கு மேல நீ போகணுங்கிற அவசியம் இல்லை. சகல செல்வமும் உன்னைய வந்து சேரும். பொய் இல்லை.
தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி விவரம் அவங்களுக்கு தெரியாது.
நீங்க சொல்ற மாதிரி வருவாங்க.
தெரிஞ்சா கூட சொல்லி கொடுக்க மாட்டான். இந்த வம்பெல்லாம் நமக்கு எதுக்கு? நான் இப்ப உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சு செல்வகுமாருக்கு சொல்லி கொடுக்குறேன்னா நீங்க அதை செய்யணும்ல.
செஞ்சாதானே சாமி.
நீங்க அதை செஞ்சா தானே செல்வகுமாருக்கு சொல்ல முடியும். புரியுதா என்ன சொல்றது?
எல்லாரும் நீங்க கொடுக்குற இதவே செய்ய மாட்டாங்க. இந்த கையை கட்டிட்டு யாரும்
செஞ்சாங்க சாமி,
இல்லை, நீங்க சின்ன உதவி செய்யணும் அப்படின்னு இதே செய்ய மாட்டேங்க.
செய்ய மாட்டேங்காங்க. ஆனா ஐயப்பன் முருகனுக்கு போற விதமும் வேற மாதிரி இருக்கு. ஐயப்பனுக்கு அது 3 வருஷத்தோட, முருகனுக்கு 6 வருஷம் போகணும். நீ அந்த விரதத்தை கடைப்பிடிச்சா 6 வருஷத்துக்கு மேல முருகன் கிட்ட நீ மாலை ஓட்டு போகணுங்கிற அவசியமே இல்லை. உனக்கு என்ன தேவையோ அது வந்து சேர்த்தணும் சாமி. ஆனா நம்ம அப்படி இருக்குமா? சரி, அதெல்லாம் விட்டுருவோம் இல்லையா சாமி? அது நடைமுறைப்படுத்த முடியாத விஷயத்தெல்லாம் சொல்றீங்க சாமி, நாங்க எங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்க கண்ணு முன்னாடி நான் இருக்கேன், உங்களோட பழகிக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது இந்த பரதேசிக்கு எனக்கு இது இல்லை, நான் என்ன செய்ய அப்படின்னு என்னைக்காவது வெளிப்படுத்தியிருக்கேனா? இல்ல நீங்க தான் வாரீங்களே சாமி, இந்த பொருள் இல்லை, அது சமைக்கிறதுக்கு முடியல, என்னைக்காவது இங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா ஐயப்பனை விட்டுருவோம், முருகனை விட்டுருவோம், உங்க கூட தானே இருக்கேன். எந்த விஷயம் நடக்காம இருக்கு இங்கே? என்ன விஷயம் நடக்காம இருக்கு சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. எல்லாம் நடக்குல்ல.
எங்க குருநாதரே நாங்க குடும்பத்தார்.
குருநாதர் எல்லாம் வந்து அதெல்லாம் எப்படி சொல்றதுன்னா, நான் குருநாதர் வேற மாதிரி பேசுவேன். பிறகு குருநாதராவது ஊம்பனவனாகுது, அதெல்லாம் கிடையாது. நீங்களா வச்சுக்கிட்டீங்க குருநாதர்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் என்னைக்காவது உங்களுக்கு குருநாதர்னு சொல்லியிருக்கேனா? என்னைக்காவது சொல்லியிருக்கேனா?
நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
வழிகாட்டின்னு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நான் ஒரு வழிகாட்டி தான். என்னைக்காவது நான் குருநாதர்னு சொல்லியிருக்கேனா?
இல்ல.
என் குருவுக்கு விசுவாசம் இருங்கன்னு சொல்லியிருப்பேன். எப்படி? என் குருவுக்கு விசுவாசம் இருங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். நான் குரு எனக்கு விசுவாசமா இருங்கன்னு என்னைக்காவது நான் யார்கிட்டயாவது சொல்லியிருக்கிறேன்னா? உங்களுக்கு நான் ஒரு வழிகாட்டி தான், என் குருநாதருக்கு நான் ஒரு வேலைக்காரன் தான் தான் சொல்லியிருக்கிறேன். புரிஞ்சுதா? நீங்களா குருன்னு வச்சுக்கிட்டீங்க, அது உங்க சந்தோஷம், வச்சுக்கோங்க. நான் என்ன செய்ய போறேன்? என்ன காசா பணமா? புரியுதா சொல்றது? நீங்க எவ்வாறு வழிபாடு பண்றீங்களோ தெய்வீக வழிபாடு, அந்த தெய்வீக வழிபாட்டை முழுமையா தெரிஞ்சு நான் பயணம் பண்றேன். இவ்வளவுதான் வித்தியாசம். எப்படி
தெய்வீக வழிபாட்டை முழுமையா தெரிஞ்சு பயணம்.
அந்த தெய்வீக வழிபாட்டை முழு நிலையை தெரிஞ்சு அறிஞ்சு நான் பயணம் பண்றேன். ஆகையினால எனக்கு என்ன தேவையோ, நான் என்ன நினைக்கிறேனோ அது என்னைய வந்து சேருது. நீங்க என்ன பண்ணீங்க? ஆயிரக்கணக்கில் 5000 பேரை வந்து குமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. விரல் விட்டு எந்த அளவுக்கு 20 பேர் 25 பேர் கூடனா 30 பேர். அதை தாண்டி நம்ம இங்க அந்த குரு பூஜைக்கு வேணா ஒரு 1500 பேர் 2000 பேர் வருவாங்க. அதை தாண்டி ஏதாவது இருக்கா? அப்போ இதே நிலைதான் எல்லோருக்கும். நீயும் அந்த தெய்வீக வழிபாட்டை முழு நிலையை தெரிஞ்சுக்கிறனா கூட உங்களுடைய நிலையை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு 35% நீ தெரிஞ்சு பயணம் பண்ணாலே நீ தப்பிச்சுக்கிருவ. உனக்கு துயரம் இல்லை, துன்பம் இல்லை, வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை, அழுகை இல்லை, மகிழ்ச்சியா இருப்ப. எப்படி? அதை மறந்துட்டு நீங்க வேற மாதிரி போறதுனாலதான் இப்ப நான் சொன்னதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு. யாருக்கிட்டயாவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த சொன்னதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு.